மகாராஷ்டிரா, ஆந்திரா கைவினைப் பொருட்கள், நாமக்கல் முட்டை பிரியாணி, கேரளா தலசேரி பிரியாணி, விதவிதமான மேற்கு வங்காள அணிகலன்கள், 50 அரங்கில் 100 வெரைட்டி உணவுகள், கண்கவரும் மகாராஷ்டிரா மரப்பொம்மைகள், சுய உதவிக் குழுக்களின் கைவினைப் பொருட்கள். மகளிர் சுயமாக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நிதியுதவி வழங்கி அவர்களை சுயதொழில் செய்ய வைத்து அவர்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்பனை செய்வதற்கு தமிழ்நாடு அரசின் மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. Madurai மாவட்டம் தமுக்கம் மைதானத்தில் தமிழ்நாடு அரசு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் சுய உதவி குழுக்களின் தயாரிப்புகளை காட்சிப்படுத்த மதி என்ற கண்காட்சி மற்றும் உணவு திருவிழாவை செய்துள்ளது. இதனை கடந்த நவம்பர் 22ஆம் தேதி தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதில் மகாராஷ்டிரா மரப்பொம்மைகள் மற்றும் பைகள், ஒடிசா வீட்டு அலங்கார பொருட்கள், கேரளா தைலம், சிப்ஸ், மேற்கு வங்காள அணிகலன்கள் மற்றும் பைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள திருச்சி, Madurai, கோவை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த மகளிர் சுய உதவிக் குழுக்களின் கைவினைப் பொருட்கள், அணிகலன்கள், வெட்டிவேர் மாலை, பொம்மைகள், ஹெல்த் மிக்ஸ், செடிகள், வயர்கூடை, விளையாட்டுப் பொருட்கள் என 200க்கும் மேற்பட்ட அரங்கங்களில் 2000 வகையான பல்வேறு விதமான கைவினை கலைநயமிக்க பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு காட்சியை காண வரும் குழந்தைகள், இளம்பெண்கள் மற்றும் இல்லத்தரசிகளை கவர்ந்து வருகிறது. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தமிழ்நாடு அரசு இலவசமாக இதுபோன்ற கண்காட்சியை நடத்தி பொருட்களை விற்பனை செய்வதற்கு அரங்குகளை வழங்குவது பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவியாக இருப்பதாக விற்பனை செய்ய வந்த மகளிர் குழுவினர் கூறுகிறார்கள்.
தமுக்கத்தில் வந்து நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். நான் ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணுறேன், நிறைய கிராஃப்ட் பண்ணுறேன். ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட்லேருந்தும் நான் நிறையா ப்ராடக்ட் பண்ணுறேன். நான் வந்து மேக்ஸிமம் வந்து சேல் பண்ணுறதுக்கு வந்து இது ஸ்டால்ஸ்க்கு தான் போவேன். இந்த தமுக்கம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மகளிர் சுய உதவி குழு மூலமாக இங்கே வந்ததுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டால் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. பட் மக்கள் கம்மியாக தான் வர்றாங்க. பட் ப்ராடக்டை நம்ம பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. நிறையா வந்து கான்டாக்ட் கிடைக்கிது நமக்கு. அதுக்கு வந்து இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. நான் வந்து குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். த்ரெட்டில் பீட்ஸ்லாம் நிறையா ஒர்க் பண்ணுறேன். க்ரோஷா பீடில் வந்து கிட்ஸுக்கு தேவையான டாய்ஸு, சும்மா கூடை அந்த மாதிரி, டேபிளுக்கு தேவையான மேட்டு அந்த மாதிரி, வீட்டுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் நான் பண்ணுறேன் சார். அது தவிர கிளிப்ஸு, இயர்ரிங்ஸு அந்த மாதிரியும் பண்ணுறேன்.
மகளிர் சுய உதவி குழுக்கள் இவ்வளவு பொருட்களை செய்வார்கள் என எங்களுக்கு இந்த கண்காட்சியை பார்த்த பிறகுதான் தெரிந்தது என கண்காட்சியை பார்க்க வந்த பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள்.
திங்க் பண்ணி வந்ததை விட இங்கே நல்லா இருக்குது. எல்லா ப்ராடக்ட்ஸுமே எல்லாமே வந்து லேடிஸோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்க வேறு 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 ஊர்லேருந்து வந்திருக்காங்க. மகாராஷ்டிரால இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க லேடிஸ் எல்லாம். அவங்க இங்கே தமிழ்நாடு லாங்குவேஜ் ப்ராப்ளமாக இருந்தாலுமே லேடிஸை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இந்த கவர்மெண்ட் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு அந்த ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க பிளேசஸ் எல்லாம். இந்த ஃப்ரீ ஸ்டாலாகவும் அவங்களுக்கு இது பண்ணியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லா லேடிஸுமே வந்து ஜென்ஸை மட்டுமே நம்பி இருக்காமல் நாங்களுமே நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணி நாங்களும் முன்னாடி வரணும்னு திங்க் பண்ணுற எல்லா லேடிஸுக்கும் இந்த மாதிரி ஸ்டால் வந்து எல்லா கவர்மெண்ட் பண்ணுறது, எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த திங்ஸஸை விட எங்களுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு நிறைய திங்ஸஸ் இங்கே வாங்குறதுக்கு நல்லா எங்களுக்கு திங்க் பண்ணதை விட நிறைய திங்ஸஸ் இங்கே இருக்குது. அதாவது அந்த ப்ரேயர் மேட்டெல்லாம் எங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு லேடிஸ்க்கு வந்து லுக்காக இருக்கிற மாதிரி எங்களுக்கு டெய்லி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறப்போ வேறு விதமாக போகிறத விட இந்த மாதிரி திங்ஸஸ் ஹேண்ட்மேட் திங்ஸஸ்லேயே டிஃப்ரெண்ட் இதாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் அரிபரியாக லைஃப் ஓடிட்டுருக்கிற பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற லேடிஸாக இருக்கிறோம். வேறு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாமே வந்து இங்கே ஒரு சில திங்ஸஸ் எல்லாம் எங்களால் வீட்டில் செஞ்சு கொடுக்க முடியாது குழந்தைங்களுக்கெல்லாம். அதெல்லாம் இந்த பிரண்டைக்குரியது, அது மில்லட்ஸுக்குரியதெல்லாம் அவங்க வந்து ரெடிமிக்ஸாக வேறு லேடிஸ் பண்ணி அவங்க அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ணணும். எங்களுக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப இந்த டைம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
தனியாக 50 உணவு ஸ்டால்கள் போடப்பட்டுள்ளன. இதில் நாமக்கல் முட்டை பிரியாணி, கேரளா தலசேரி பிரியாணி, திருநெல்வேலி அல்வா, ஹோம்மேட் சாக்லேட், கேரளா சிப்ஸ், Madurai ஜிகர்தண்டா போன்ற பல்வேறு விதமான 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளும் விற்பனை செய்யப்படுகின்றன. போதுமான விளம்பரம் செய்யாததால் மக்கள் கூட்டம் சற்று குறைவாகவே இருக்கிறது. இன்னமும் மக்கள் மத்தியில் தெரியும்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது அங்கு அரங்குகள் அமைத்திருக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.